நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை. இந்த பாரத பூமி பெண்களை போற்றும் பூமி. அனைத்துக்கும் ஆதாரமான ஓம்காரம் என்பது பெண்மை. எது ஆதார சக்தியோ அது பெண்மை. எது ஆற்றல் தருகிறதோ அது பெண்மை. பொங்கி வரும் ஆற்றல் பெண்மை. பேணுவது பெண்மை. அது சக்தி, பராசக்தி, ஆதிபராசக்தி, ஆதிகாரணி. ஐயன் உள்ளே யோக சக்தி, ஐயனோடு போக சக்தி, சேயோடு மாத்ரு சக்தி, சேயை காக்க ஆங்கார சக்தி. எங்கும் அவளே, எதிலும் அவளே, எம் ஐயன் உள்ளும் அவளே. அவளே சிவி, அவளே ஈசி. ஆதிநாயகியின் அழகு முலை தரு ஞானப்பால் அருந்திய திருஞான சம்பந்தர் இறைவனை தோடை கொண்டே அடையாளப்படுத்துகிறார். அவ்வாறே ஞானஸ்வரூபராய் இப்புவியில் அவதரித்த சங்கரகுருவும் அம்பாளின் தாடகத்தின் மகிமையை பல இடங்களில் பாடியுள்ளார். வாருங்கள் பார்க்கலாம். திருமுறையின் தொடக்கப் பாடலே அம்மையப்பன் தோடுடைய செவியன் எனத் தொடங்கும் திருஞான சம்பந்தர் தேவாரமாகும். தோடுடைய செவியன் என்னும் தொடரில் தோடு என்பது பெண்கள் காதில் அணியும் ஓர் அணிகலன். செவியன் என்பது ஆண்பாலை உணர்த்துவது. எனவே தோடுடைய செவியன் என்பது உமாதேவியாரை தன் உடம்பில் ஒரு பாதியாக கொண்ட உமையொரு பாகனை உணர்த்தும். உமையம்மை அருளால் உருவான திருமுறை வாக்கை நினைத்துத்தான் உமையம்மையாரை குறிக்க தோடு எனத் தொடங்கி பாடினார் ஞானசம்பந்தர். சிவபெருமான் உமையம்மையுடன் வீற்றிருப்பது நம் அனைவருக்கும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை என்பதை உணர்த்தத்தான். அதேபோல் ஆதிசங்கரர் தவ ஜனனி தாடங்க மகிமா, அதாவது ஆச்சாரியால் சௌந்தர்ய லகரியில் சுவாமியின் உயிரை ரட்சிப்பது அம்பாள் என்கிறார். தாலிபாக்கியம் தாலிபாக்கியம் என்கிறோமே, அதுவே இது. ஐயனை ரட்சிப்பது அவளுடைய சௌமாங்கல்ய சின்னமான தாடங்கம் என்று நூதன நயம் சேர்த்து சொல்லி இருக்கிறார். தாலிபாக்கியம் என்று பொதுவில் சொல்வதை தாடங்க மகிமை என்கிறார். தாலி தோடு இரண்டும் விசேஷமான சௌமாங்கல்ய ஆபரணங்கள் ஆகும். புருஷனின் நல்ல ஆயுர்பாவத்தை பெரிய கண்டத்தில் கூட அவன் பிழைப்பதை தாலி பாக்கியம் என்று சொல்கிற மாதிரி தாடங்க பாக்கியம் என்றும் சொல்ல நியாயம் உண்டு. அதைத்தான் ஆச்சாரியார் தாடங்க மகிமை என்கிறார். பங்கு போட்டுக்கொண்டு அமிர்தம் சாப்பிட்ட அனைத்து தேவர்களும் அழிந்து போனார்கள். யாருக்கும் பங்கில்லாமல் தானே மிச்சம் மீதியில்லாமல் விஷத்தை சாப்பிட்ட உன் பதி அழிவே இல்லாமல் இருக்கிறான் என்றால் அது உன் தாடங்க மகிமைதானம்மா, தவ ஜனனி தாடங்க மகிமா என்கிறார். ஆதிமறை போற்றும் யாமளை நின் பெரும்புகழ் போற்றி, அம்மா போற்றி, அபிராமி போற்றி, அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் நின் திருவடிக்கு.